வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
என்னோடய நேட்டிவ் வந்து சேலம், ஆத்தூர் தாலுக்கா. ஆத்தூர்லேருந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஒரு தாண்டவராயபுரம் அப்படிங்கிற கிராமம் தான் என்னோடய ஊர். ஸோ அங்கே தான் நான் டென்த்து வரைக்கும் தமிழ் மீடியமில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். டென்த்தில் வந்து four thirty nine school third எடுத்திருந்தேன். அதனால் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி டுவெல்த்தில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஆஃபர் பண்ணாங்க ரெண்டு மூணு ஸ்கூலில். அங்கேயும் தமிழ் மீடியம் தான் ஸ்டேட் போர்டு படித்தேன். ப்ளஸ் டூவில் வந்து தௌசண்ட் தேர்ட்டி செவன் மார்க் எடுத்திருந்தேன். அப்பா வந்து ஒரு ஆல்கஹால் அடிக்ட் தான். என்னோட நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அப்பா எங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே பண்ணது கிடையாது. அம்மா வந்து டெய்லி வேஜ் ஒர்க்கர் தான். காட்டு வேலைக்கு போயிட்டு இந்த பருத்தி எடுக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிவிட்டு காலையில் போயிட்டு மதியம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அப்போ என்னோட நினைவு தெரிஞ்சப்போ அவங்களோட சம்பளம் வந்து இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா தான். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி படிக்கிறப்ப அடுத்தடுத்து வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி போச்சு. எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. ஸோ நான் லீவ் டைம்ஸில் அந்த டென்த்து லீவு, லெவன்த்து லீவு, இல்லைன்னா வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி டைமில் நானும் அம்மா கூட போய் களை எடுக்கிறது, பருத்தி எடுக்கிறது, கடலை ஆயிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வேன். அர்லி மார்னிங்ஸில் போயிட்டு நாலு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் வந்து பூ எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது. ஸோ வாரத்தில் எனக்கு ஒரு பதினேழு ரூபா பதினாறு ரூபா கிடைக்கும். சுசீலா அப்படிங்கிற மேம் தான் வந்து அடுத்து வந்து படிக்கிறதுக்கு இந்த மாதிரி அகரம்ல வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க தான் அப்போ சொன்னாங்க. அவங்க தான் கொரியர் காசும் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க தான் கொரியரே அனுப்பிச்சாங்க. இன்டர்வியூலாம் வச்சாங்க, வீடுலாம் வந்து பார்த்தாங்க. நான் வந்து சென்னைக்கு முத முதல்ல வந்ததே வந்து ஒரு பஸ் டிக்கெட் எடுக்க கூட வசதி இல்லாமல் ஒரு லாரியில் தான் நான் சென்னைக்கு அகரம் இன்டர்வியூக்கே நான் வந்தேன். ஒரு ஒரு லாரியில் ஏறி பெருங்குளத்தூரில் இறங்கி அங்கேருந்து தான் தேடி பிடிச்சி வந்தேன். ஆனால் இப்போ வந்து அம்மா வந்து ரிசர்வ்டில் தான் வராங்க, ரிசர்வ்டில் தான் போகிறாங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கு.
லாரியில தனியா வந்தீங்க அம்மா கூட?
லாரியில் நானும் அம்மாவும் வந்தோம். ஆமாம், ஏன்னா இன்டர்வியூக்கு கூப்பிட்றப்போ வந்து அதே மாதிரி தான் எங்கள் அப்பா சைடில் எந்த சப்போர்ட்டும் இல்லை. பட் எங்கள் அப்பாவோட தெரிஞ்சவங்க இவங்கெல்லாம் கேட்டோம். அவங்க வந்து எந்த சப்போர்ட்டும் ஆஸ் யூஷுவல் பண்ணலை. பட் வந்து அகரம்னு ஒன்று கிடச்சிருச்சு, நம்ம அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால எப்படியாவது போயாகணும் அப்படின்றத நினச்சிட்டு லாரியில், பட் லாரி டிரைவர்கிட்ட சொல்லிவிட்டு லோடெலாம் இறக்கிட்டு வந்து ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட பேசி அந்த லாரியில் ஏறி பின்னாடி லோடு இருக்கும், அந்த அந்த முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸு கண்டக்டர் இருக்க ஸ்பேஸுக்கிட்ட உட்காந்துட்டு அப்படி தான் நாங்கள் லாரியில் தான் வந்து சென்னைக்கு. அப்போ தான் அப்படி தான் நான் சென்னையை முதல்ல பார்த்தேன். இப்போ நான் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் தான் என்னை படிக்க வச்சாங்க. அது வந்து ஒரு பெரிய காலேஜ் தான். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு ஒரு அஞ்சு காலேஜில் வந்து அகரம்லேருந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. எனக்கு அஞ்சு காலேஜ்லேருந்துமே சீட்டு கிடச்சிருந்தது. பட் இந்த காலேஜ் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுனால நாங்கள் அங்கே ஜாயின் பண்ணிட்டோம். ஸ்கூலிங்ஸ் படிக்கும்போது சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் ஒரு எங்கள் எங்கள் வீடு வந்து ஒரு அடிப்படை கட்டமைப்பு க கட்டமைப்பான வசதிகள் எதுவுமே இருக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கரண்ட்டு கிடையாது, விளக்கு வெளிச்சத்தில் தான் படித்தோம். அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக இருக்கும் நைட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் டிவி இருக்காது. ஸோ நம்ம நாங்கள் பக்கத்து வீட்டிலலாம் டிவி போய் பார்ப்போம். நாங்கள் வந்தாங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் வருத்தத்துலேயே இருப்போம், இதெல்லாம் நம்ம வந்து பெருசாகி நம்ம மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். வீட்டுக்கு வந்து கதவு இருக்காது. வந்து தகரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு தகரம் தான் ஒரு மூங்கில் குச்சியில் வச்சு நாங்கள் அந்த மாதிரி ஒரு வீடு தான். என் என்னோடய வீ என்னோடய வீட்டோட கதவே வந்து எனக்கு பாதி தான் இருக்கும். லிட்ரலாக நாங்கள் ரொம்ப குனிஞ்சு போனோம். அந்த காலத்து மண் வீடு, கதவு இருக்காது, கரண்ட் இருக்காது. எங்கள் வீட்டில் வந்து பாத்ரூமே கிடையாது, குளிக்கிறதுக்கும் பாத்ரூம் கிடையாது, வா எதுக்குமே பாத்ரூம் கிடையாது. ஸோ நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம்னா, நாங்கள் குளிக்கிறது கூட வந்து அந்த குளிக்கிற தண்ணி வந்து வாசலில் போச்சுன்னா பக்கத்து வீட்டில் சண்டை போடுவாங்க. ஸோ நாங்கள் எப் நாங்கள் குளிக்கிற தண்ணியை நாங்களே ஒரு பள்ளம் மாதிரி பறித்து வச்சு நாங்கள் குளிச்சுட்டு அந்த அழுக்கு தண்ணியை திருப்பி நாங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஸ்டோர் பண்ணி அதை வந்து எடுத்துகிட்டு போய் கால்வாயில் வந்து ஊற்றுவோம். அப்படி தான் நாங்கள் வந்து குளித்தோம். ஸோ இது வந்து நாங்கள் ரொம்ப இக்கட்டான சாப்பாடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அம்மா வந்து கூலி வேலைக்கு போகிறதுனால வந்து டே டைம்லலாம் வந்து ஸ்கூல்லேயே சாப்பாடு போடுவாங்க, அதுலேயே நாங்கள் சாப்பிட்ருவோம். பட் மார்னிங்கு நைட்டெல்லாம் அம்மா வந்து ஏதாவது இருக்கிறத வச்சு சமைப்பாங்க. அந்த பக்கத்து வீட்டிலலாம் வந்து மீதியான சாப்பாடெலாம் வந்து கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து பட்னியாக இருந்து எங்களை நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது தீபாவளி பொங்கல் அப்படின்னா தான் எங்கள் வீட்டில் வந்து மற்றவங்க வீட்டில் நார்மலாக இருக்க மாதிரியே சாப்பாடு, குழம்பு, பொரியல், அப்பளம் அந்த மாதிரிலாம் சமைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பாடுக்கும் கஷ்டப்பட்டிருக்கோம். ட்ரெஸ்ஸுலாம் கூட வந்து நிறைய பேர் வந்து பழைய ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். ஏன்னா அம்மாவுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால நாங்கள் அவங்கக்கிட்ட பெருசாக எதுவும் நாங்கள் எதிர்பார்ப்புகள் வச்சுக்கல. எங்களுக்கு இது வேணும் இப்படி வேணும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து எங் எங்களால் எங்களை எப்படி வந்து படிக்க வைக்க முடியும், எங்களை எப்படி வந்து ஒரு உயிரோட குழந்தைங்கள வச்சுக்கணும், எப்படி படிக்க வைக்கணும்னு அவங்க பார்த்தாங்க. நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இது பண்ணோம். எங்களுக்கு வந்து இந்த லீகலாக அப்பாவை பிரியறது அந்த ப்ரொசீஜர்லாம் தெரியாது. நாங்களும் ரொம்ப கிட்டாக இருந்தோம். அதனால் அப்பா வந்து இந்த பஞ்சாயத்து மூலமாக தான் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சாங்க. பட் ஸ்டில் வந்து அப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவார், வந்து படிக்கவே விட மாட்டாங்க. நைட்டில் வந்து நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரும்போது குடிச்சிட்டு வந்து ஈவினிங்கில் டிஸ் ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும் அந்த வீட்டில் இருக்கிறது. கதவு வேறு இருக்காது. ஸோ குடிச்சிட்டு வந்து எங்களெல்லாம் அடிக்கிறது, அம்மாவை அடிக்கிறதுங்கிறதுனால அப்பா வந்து ஊருக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுனாவே நாங்கள் நிறைய நாட்கள் வந்து குடிச்சிட்டு வர டைமில் வந்து பக்கத்து வீட்டு திண்ணைகளில் தெரியாமல் போய் ம மற்றவங்க வீட்டோட மொட்டை மாடியில் அப்பாவுக்கு தெரியாமல் போய் இந்த மாதிரிலாம் தூங்கியிருக்கோம்.
இப்போ வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்ட்ரகிளை தாண்டி ட்ராவல் பண்ணி இவ்வளோ அச்சீவ் பண்ணி வந்திருக்கீங்க. அந்த வீட்டுக்கு கதவுங்கிற ஒரு விஷயம் எப்போ மாட்டினீங்க? அது எவ்வளோ நாள் கனவு?
வீடுங்கிறதே எங்களோட பெரிய கனவாக தான் இருந்தது. ஏன்னா வீடுனா எல்லாருக்குமே வந்து நிம்மதியாக தூங்குற இடம் அதுதான். அது எங்களுக்கு அங்கே இல்லை. ஏன்னா கரண்ட் இல்லாமல் கூட இருந்துடலாம், ஒரு அடிப்படை வசதி வந்து கதவு இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஸோ நான் வேலைக்கு போக ஆரம்பித்த அம்மாவுக்கு நான் சம்பளத்தை வந்து எவ்ரி மந்த் கொடுக்கும்போதே அம்மா அதை சேவ் பண்ணி ஃபஸ்ட்டு எங்களோட டார்கெட்டே கதவு பாத்ரூம் தான். கதவு அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளேயே கதவு போட்டாச்சு. அடுத்தடுத்து திருப்பி ரெண்டு மூணு ரெண்டு கதவு ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நாங்கள் முதல்ல கதவு போடுறப்ப அது மண் வீடாக இருந்தது. அடுத்து நாங்கள் மண் தரையை வந்து சிமெண்டிங் மாற்றும் போது அது கொஞ்சம் மேடு பண்ணும்போது வேறு மாதிரியான கதவுகள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அடுத்து நான் சிமெண்ட்டில் நல்லா ஸ்ட்ராங்காக, அருக்காலும் இல்லை அந்த வீட்டில், அருக்கால் இருந்தால் தானே கதவு இருக்கும், கதவே இருக்காது அந்த மாதிரி. ஏன்னா நாங்கள் குடியிருந்த வீடு வந்து நான் நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னோடய பாட்டி வந்து ஆடு மாடு கட்டி வைக்கிற கொட்டகை அது. அதுதான் எங்களோட வீடு. அந்த வீடு தான் பக்கத்தில் இருக்க வீடு வந்து ரொம்ப கொசவ ஓடுன்னு சொல்லுவாங்க, பழைய காலத்து வீடு. ஸோ அந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப குனிஞ்சு போகிற மாதிரி அந்த வீடு வந்து எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகுன்ற சுச்சுவேஷனால நாங்கள் இந்த வீட்டில் தான் இருந்தோம். ஸோ முதல் ஒன் இயருக்குள்ளே ஃபஸ்ட்டு கதவு தான் போட்டோம். அது ரொம்ப அம்மா ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நான் வீட்டில் வந்து ரெண்டு செவருக்கு நடுவில் வந்து குளித்து அந்த தண்ணியை மொண்டு ஊற்றுவாங்கன்னு சொன்னது வந்து அம்மா குளிக்கிறது. ஏன்னா நிறைய நாங்கள் மூணு பேருமே அங்கே குளிக்க முடியாது. ஏன்னா மண் வீடு, நிறைய மழை வந்துட்டே இருக்கும். அது வந்து வீடு ஃபுல்லாக ஓட்டையாக இருக்கிறதுனால செவுருலலாம் தண்ணி வந்து ரொம்ப ஊறிட்டு இருக்கும். நாங்கள் எல்லாருமே அங்கே குளித்தா அந்த வீடு வந்து உறிஞ்சி தண்ணி உறிஞ்சி இடிஞ்சிருமோன்னு எங்களுக்கு ஒரு பயம். அதனால் நாங்கள் எல்லாருமே அங்கே குளிக்கல, ரோட்டில் தான் குளிப்போம். ஒரு ஒரு வயசு ஒரு ஏழாவது எட்டாவது போகும்போது தான் எங்கள் நாங்கள் வந்து அந்த வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் இருக்க இடத்துல குளிக்கிறதுக்கே எங்களுக்கான சூழ்நிலை. அது வரைக்கும் வேண்டாம் தெருவுலேயே குளிக்கலான்னு அப்படி தான் குளிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த ரெண்டு வீட்டுக்கும் நடுவுலையுமே பாத்ரூம் கிடையாது. இந்த சாக்கு இருக்கு இல்லைங்களா, அரிசி அந்த மாதிரி சாக்கு வந்து நாலு பக்கமும் ரெண்டு பக்கம் செவுரு மாதிரி இருக்கும், வீடோட செவுரு, மற்ற பக்கம் வந்து சாக்கு மாதிரி. ஸோ நாங்கள் ரொம்ப அர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிப்போம். ஏன்னா ம பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் நின்னாங்கன்னா நாங்கள் குளிக்கிறது தெரியும். ஸோ ரொம்ப அர்லி மார்னிங்காக குளிப்போம். இந்த மாதிரி தான் நாங்கள் குளிக்கிறதுக்கு கூட நாங்கள் டைமிங் பார்த்து ரொம்ப இருட்டாக இருக்கப்ப இருட்டில் வந்து விளக்கு வச்சுட்டு குளிப்போம். ஏன்னா இருட்டாக இருக்கும் அர்லி மார்னிங்கு, நம்ம லைட்டு போட முடியாது, கரண்ட் இல்லை. அப்படி தான் குளித்து அப் அந்த தண்ணியை தான் நாங்கள் எடுத்துகிட்டு போய் திருப்பி அந்த மெயின் ரோட்டில் கொண்டு போய் ஊற்றுற மாதிரி. ஏன்னா பைப்பிங் கூட கிடையாது அப்போ, எதுவும் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அப்படி தான் குளித்தோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் பாத்ரூம் கட்டினோம். இப்போ அம்மா நிம்மதியாக இருக்காங்க, பாத்ரூமில் குளிக்கிறோம். அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்பாவே வந்து படிக்கக்கூடாது, ஏன்னா அப்பா வந்து குடிச்சிட்டு வந்து சண்டை போடும்போது நாங்கள் வந்து ரொம்ப போல்டாக பேசும்போது அப்பாவுக்கு வந்து இதுங்க படிக்கிறதுனால தான் கொஞ்சம் பேசுதுங்க, நம்ம வந்து படிக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையுமே அப்பா வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். ஏன்னா என்னோடய புக்ஸ் எல்லாமே அப்பா வந்து சில டைமில் வந்து எரிச்சிருக்காரு. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அம்மாவுக்கு வந்து எங்கள் அப்பா, எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்குமே எங்கள் அப்பா ஒரு பெரிய தடை. தங்குறதுமே எங்களுக்கு அந்த வீடு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் இருந்தது. எப்படின்னா எங்களுக்கு மழை வந்தால் எங்களுக்கு அந்த வீடு ரொம்ப ஒழுகும். அந்த வீட்டில் ஒழுகுற இடத்துக்கு வைக்க பாத்திரம் கூட எங்கள் வீட்டில் இருக்காது. ஒரு நாலஞ்சு பாத்திரம் தான் இருக்கும். விறகு அடுப்பு தான். வீடெல்லாம் மண் வீடுங்கிறதுனால மழை வரும்போது வாசலும் வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும் லிட்ரலாக. ஸோ ரொம்ப மண்ணெல்லாம் பேந்துட்டு வரும். நாங்கள் மழை பெய்யும் போது நாங்கள் தூங்கவே மாட்டோம். எங்களுக்கு மழை பெய்யும் போது ரெண்டு ஒரு ஒரு வருத்தமும் இருக்கும், ஒரு சந்தோஷமும் இருக்கும். என்னென்னா மழை பெய்யும் போது மழை பெய்யறதுனால எங்கள் அப்பா வரமாட்டார். இன்னொன்று மழை பெஞ்சா எங்களால் எப்படியும் தூங்க முடியாது. ஸோ மண் அந்த தண்ணியெல்லாம் எடுத்து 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 நாங்கள் வந்து விடிய விடிய ஒரு சொம்புலேயோ இல்லை பாத்திரத்துலேயோ மொண்டு மொண்டு ஊற்றி ஊற்றி வாசலில் ஊற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ அது தண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கும், நாங்கள் வெளியில் ஊற்றிட்டே இருப்போம். ஃப்ராங்காக சொல்லணுன்னா ரிலேட்டிவ்ஸ்லாம் யாரும் வந்து பெருசாக மதிக்க மாட்டாங்க. ஒரு கல்யாணம் அந்த மாதிரினா அம்மா வந்து கூப்பிட கூட மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்கே வரமாட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து நாலு பேர் மதிக்கணும் அப்படிங்கிறது. எங்கள் அம்மா வந்து நானாக வந்து அவங்க கூப்பிடலன்னா என்னம்மா ரிலேட்டிவ் தானே போயிட்டு வாங்கன்னா கூட போக மாட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அம்மா கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல புடவை இருக்காது, எங்ககிட்ட கோல்டு இருக்காது, சேவிங்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. சென்னைக்கு வந்து படித்தேன், நல்லா நல்ல நல்ல கம்பெனிஸில் ஒர்க் பண்ணேன். நான் வந்து இப்போது எங்கள் வீடு ஃபுல்லாகவே ஓரளவுக்கு ரெனோவேட் பண்ணி மாற்றிருக்கேன். கதவு இருக்குது, பாத்ரூம் கட்டியாச்சு. அப்போ வந்து ரெண்டு மண் வீடு இருந்தது. அதில் ஒரு வீடு வந்து நல்லா இடித்து நிரவி அது நல்லா ஃபென்சிங்லாம் பண்ணி அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பாக பண்ணியாச்சு. வீடு வந்து ஆஸ்பெட்டா ஷீட் மாதிரி போட்டாச்சு. மண் வீடு ஃபுல்லாக கொஞ்சம் தரையாக சிமெண்டிங் வீடாக மாற்றியாச்சு. அடுப்பை வந்து நான் கேஸ் சிலிண்டராக மாற்றிட்டோம். டிவி, கரண்ட்டு கனெக்ஷனு, கே எல்லாமே இப்போ என் வீட்டில் இருக்குது. பீரோ, கட்டில், மெத்தன்னு எல்லாமே அம்மாவுக்கு எல்லா வசதியும் பண்ணியிருக்கேன். அம்மா வந்து வேலைக்கு போக வேணாம்னு சொல்லி நானே தான் இப்போ பார்த்துக்கிட்டேன். அம்மா வந்து பத்து வருஷமாக வீட்டில் தான் இருந்தாங்க. நான் எனக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ நான் என்னோடய அம்மாவுக்கு நான் வந்து நினச்ச மாதிரி இப்போ எல்லோரும் அம்மாவை மதிக்கிறாங்க. அம்மாவுக்கு நான் வந்து நகை எடுத்து போட்டிருக்கேன். தங்கத்தில் அவங்க ஒரு ஏழு பவுன் அவங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். என்னோடய தேவைகளுக்கு நானே எனக்கு நான் ஒரு பதினஞ்சு பவுன் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரியான பொருளாதார அடிப்படையில் என்னோடய குடும்ப சூழ்நிலைகளை அந்த மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு.
நமக்கு கேட்கறதுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனா ஒரு லைஃபே மாறுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறம் உங்க அப்பாவை பாத்தீங்களா? இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல எப்பயாவது உங்க அப்பாவை பாத்தீங்களா?
இல்லை, அப்பாவை பார்க்குற சூழ்நிலை எதுவும் வரலை. இப்போ நான் சென்னையிலே ஆஃப் சென்னையிலே செட்டில் ஆகிட்டேன். நான் இப்போ ஒரு டுவெல் இயர்ஸாக சென்னையில் தான் இருக்கேன். அப்பாவை நடுவில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு தடவை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து அமைஞ்சுது. ஆனால் நான் வந்து பார்க்கல. ஒன்று வந்து நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் சதர்லாண்ட் குளோபல் சர்வீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்ப நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறப்போ என்னோட பின்னாடி சீட்டில் தான் அப்பா உட்காந்துருந்தாங்க. பட் நான் திரும்பி பார்க்கல, எனக்கு பார்க்கவும் தோணலை. இப்போ ரெண்டாவதாக வந்து என்னோட மேரேஜ், என்னோட மேரேஜில் வந்து எங்கள் அப்பா வந்து வந்திருந்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் வந்து அங்கேயும் சில பிரச்சனைகள் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் குடிச்சிட்டு தான் வந்திருக்காருன்னு ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க. அதனால் நான் அவரை பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். அதுக்கு முன்னாடினா நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு வாட்டி கடைசியாக பார்த்தேன். நான் காலேஜில் படிக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு சென்னையில் தான் படிக்கிறேன்னு அந்த காலேஜ் முன்னாடி குடிச்சிட்டு வந்து படுத்திருந்தார். ஸோ அந்த காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் நான் அவரை கடைசியாக பார்த்தேன். அவர் மயங்கி கிடந்தார். பட் நான் வந்து வந்துட்டேன், வேறு பஸ் ஸ்டாப் போயிட்டு நான் வந்துட்டேன். ஸோ அது எல்லாமே எனக்கு ஒரு அவமானம் தான். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவங்க என் அப்பான்னு என்னால் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு இதுதான் அவர் எனக்கு கொடுத்துருந்தாரு.
மொதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டீங்க, அந்த சம்பளத்தில் என்ன பண்ணீங்க ஃபர்ஸ்ட் செலவு?
மொதல் மாத சம்பளம் வந்து அம்மாவுக்கு தான் அனுப்பிச்சேன். என்னோட சம்பளம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ரூபா இப்போ என்னோட மொதல் மாத சம்பளம். ஸோ அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்ட தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு அம்மா கிட்ட வந்து ஹாஸ்டல் ஃபீஸ்க்கு மட்டும் காசு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ அந்த இடத்துல இருந்து அப்போ என்னோட சிடிசி வந்து ஒன் பாயிண்ட் டூ, என்னோட லாஸ்ட் சிடிசி வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அந்த அளவில் நான் வந்து முன்னேறி இருக்கேன்னா ஒரு ஒரு கட்டத்துலேயும் Agaram, even after completing my degree Agaram வந்து நான் ஒரு after complete my one year of career Agaram still was in contact. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ என்ன மாதிரி ஒரு இதில் இருக்கீங்க அப்படிங்கிறத கனெக்டடாக இருந்து அடுத்தடுத்த ஜாப்ஸ் உங்களுக்கு ஏதாவது இப்போ உங்களுக்கு சேலரி வந்து இன்னும் கம்மியாக இருக்குது, நீங்கள் அடுத்த ஜாப் போங்க இந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு நாலேஜ் முதலானது அவங்க கொடுத்தாங்க. என்னோட செகண்ட் கெரியர் வந்து அகரம் தான் கைட் பண்ணாங்க.
உங்கள் லைஃப் நீங்கள் எப்படி நினச்சிங்க, இதெல்லாம் நடந்துராதா, இதெல்லாம் நட- நம்ம லைஃப்ல இதெல்லாம் மாறிடாதா அப்படின்னு என்னெல்லாம் ஆசைப்பட்டு அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு நார்மல் டே டு டே லைஃபாக மாறி இருக்கிறது?
இப்போ என் குழந்தைய நான் டிகிரி படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். இப்போ என்னால் என் குழந்தை ஈஸியாக என்னால் அஃபோர்ட் பண்ணி அவங்கள வந்து அவங்க நினைக்கிறத ஒரு டிகிரி மேலேயுமே என்னால் படிக்க வைக்க முடியும். ஸோ அதுவே ஒரு மாற்றம் தான். ஸோ அகரம் வந்து அந்த இடத்துல பிரேக் பண்ணிருச்சு. ஒரு தலைமுறை வந்து அங்கே படிக்காமல் போகிறத அங்கேயே பிரேக் பண்ணிட்டு இப்போ எனக்கு அப்புறம் வர எல்லா தலைமுறைகளையுமே கண்டிப்பாக படிக்க வைக்க அந்த மாற்றம் வந்து என்னோட இதில் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போது என்னோட பாட்டிக்கு வந்து என் என்னோட அம்மா, என்னோட பாட்டி, என்னோட பாட்டியோட பாட்டி, இப்படி எல்லாருமே வந்து ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணாத ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலி தான். ஸோ எல்லாருமே வந்து சிங்கிள் பேரண்ட்டு தான். என்னோட பாட்டி சிங்கிள் பேரண்ட்டு தான், என்னோட பாட்டியோட பாட்டி சிங்கிள் பேரண்ட்டு தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம மாற்றணும்னா நம்ம ரொம்ப வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்மளும் அதே மாதிரி கிராமத்துலேயே கல்யாணம் பண்ணிட்டு நம்மளும் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. நம்மளை நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க ஒரு எஜுகேட்டடாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த ஆல்கஹால் அடிக்டாக மெயினாக இருக்கவே கூடாது அப்படின்றதெல்லாம் நான் தெளிவாக இருந்தேன். ஸோ இப்போ நான் அந்த செயினையும் அங்கே பிரேக் பண்ணியிருக்கேன்.
ஒரு ட்ரூ லைஃப் இன்ஸ்பிரேஷனாக வந்து உங்களை பார்க்க முடியுது. Thank you so much for the interview.
Thank you ma'am.